செருக்கு செய்பதி வாழ்முருகாகரம் வளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர்தான் உரை பெருமாளே. நிரைத்த நித்திலம் நீள்மணி மாலைகள் பொருத்த வெற்பிணை மார்முலை மேலணி நெறித்த நெய்குழல் வாழ்விழி மாமதி முகமானார். நெளித்த சிற்றிடை மேல் கலை ஆடையை உடுத்தி அத்தமுளோர் தமையே மயல் நிரப்பி நித்தமும் வீதியில் நேருரு நெறியாலே. கரைத்திட குயில் போல் மொழி மாதர்கள் வலைக்குழில் சுழலா வகையே உனது கழல் துதித்திடு வாழ்வதுதான் மனதுரமேவி. கதித்த பத்திமை சாலடியார் சபை மிகுத்திழிக்குண வாதகனேன் உயர் கதி கடுத்துயர் வாகவுமே அருள் உரையாதோ. வரை தனுக்கரர் மாதவமேவினர் அகத்திடத்தினில் வாழ் சிவனார் திரு மணிசெவி கொள்மை ஞானமதோதிய வடிவேல. மதித்த முத்தமிழ் ஆய்வினர் மேலவர் உரைத்துளம் திரு வாசகமானது மனத்துள் எத்தழகார் புகழ் வீசிய மணிமாட. திரைக்கடல் பொறு காவிரி மாநதி பெருக்கெடுத்துமை பாய்வள நீர் பொலி செழித்த நெற்செனல் வாரிகளே குவை குவையாக. செருக்கு செய்பதி வாழ்முருகாகரம் வளர்த்த நித்திய கல்யாணி கிருபாகரி திருத்தவத்துறை மாநகர்தான் உரை பெருமாளே. திருத்தவத்துறை மாநகர்தான் உரை முருக பெருமாளே.